Hi friends, welcome to Yashikar. Aha Kalyanam Mahanadhi ரெண்டு சீரியலோட அந்த இன்னைக்கு எபிசோட் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி நான் கெஸ் பண்ண மாதிரியே தான் இருந்துச்சு. ரெண்டு தாத்தாங்களும் பேரனுக்கே தெரியாமல் வந்து பேரை கொடுத்துட்டு ரெண்டு பேரனுங்களும் ஷாக் ஆக போகிறாங்க. காவேரியும் மாற்றி மாற்றி திட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தாத்தா தான் பேர் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி வரப்போகுது அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி தான் ட்ராக்கும் மூவ் ஆச்சு. ஃபைனலாக தாத்தா வந்து சொல்லிட்டாரு, ரெண்டு பேர் தாத்தாவும் சொல்லிட்டாங்க, நான் தான் பேர் கொடுத்தேன், நீங்கள் ஜெயிக்கணும் இதில் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் விஜய் காவேரி அவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் தாத்தா மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ரெண்டு லட்சம் பணம் வந்து பெட் பண்ணியிருக்கேன், நீ எனக்கு ஜெயிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த பக்கம் அம்மா வந்து சத்தியம் வாங்கிட்டாங்க, மகா கூட நீ பெஸ்ட் பேர் அப்படின்னு சொல்லி ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காகவே சூர்யா வந்து ஜெயிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ப்ளே பண்ணுவார். ஆனால் இதில் மகா சூர்யா ரெண்டு பேருமே வந்து எண்டு வரைக்கும் வருவாங்க. எப்படி வரப்போகிறாங்க? தாத்தா இந்த ஃபஸ்ட்டு இதில் ஜெயிக்காம அதனால தாத்தா மறுபடியும் திட்டி அதுக்கப்புறம் மகாவும் சூர்யாவும் ஜெயிக்க ஆரம்பிப்பாங்களா என்ன அப்படிங்கிறத பற்றி தெரியலை. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேவே புடவை கட்டுற மாதிரியான ஒரு இதுதான் காம்படிஷன் தான் வச்சுருக்காங்க. எந்த ஜென்ஸுக்குமே புடவை கட்ட தெரியல, ரொம்பவே முழிச்சிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. இங்கே ஹீரோயின்ஸ் எல்லாம் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அப்கமிங்கும் நல்ல ஒரு ஃபன்னாக ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஒன் வீக் ராகினி வந்து சில் பண்ணலான்னு வந்த இடம் வந்து இவங்க வந்த இடமாவா இருக்கணும். கதை என்னம்மா க்ரியேட் பண்ணுறீங்கப்பா. பூ சுற்றலாம், ஆனால் இவங்க பூ கூடயே நம்ம காதில் சுற்ற பார்க்குறாங்க. இவங்களுக்கு ப்ராப்ளம் தரா மாதிரி ராகினியோட வேலையெல்லாம் இருக்கும் அப்கமிங். பாப்போம், வெயிட் பண்ணி இவங்க ஜெயிக்கக்கூடாதுன்னு என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துன்னு சொல்லு.